வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இந்த எட்டுக்கால் பூச்சி, சிலந்தி பூச்சி அழகா ஒரு கூடு கட்டுது. அந்த கூடை கட்டுறதை வந்து யாராவது நம்ம பார்த்துருக்குறோமா? நம்ம ஒட்டடை தான் அடிச்சிருப்போம் இந்த ஆயுத பூஜையில் எல்லாம். ஆனால் அதை எவ்வளோ தொழில்நுட்பத்தோட அழகாக கட்டுதுன்னு யாராவது பார்த்துருக்குமா? நானும் பார்த்ததில்ல. இன்னைக்கு ஒரு பிரபலமான யூடியூப் சேனலில் அந்த வீடியோ பார்த்தேன். சரி, அதை நம்ம பாணியில் நம்ம இதில் சேனலில் போடலாமே அப்படின்னு தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணி போடுறேன் நண்பர்களே. இதோட காப்பி தான் நான் எடுத்து போடுறேன். நன்றி நண்பர்களே. நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறுக. இதை வந்து நான் இதுவரையிலும் என் வயசுக்கு நான் பார்த்ததில்லை, நீங்களும் பாருங்க. அந்த சேனலுக்கு என்னுடைய நன்றி.
சிலந்தி வலை, சிலந்தி வலை அது ஓர் அற்புத கலை. சிலந்தி வலை அது ஓர் அற்புத கலை. உமிழ்நீர் ஊற்றெடுத்து உமிழ்நீர் ஊற்றெடுத்து இலைகள் நூல் போல எட்டு திக்கும் நீண்டு வர, இலைகள் நூல் போல எட்டு திக்கும் நீண்டு வர, சுருள் வட்டம் அமைத்து சுருள் வட்டம் அமைத்து இரைக்காக பொறி வைத்து இல்லத்தை அமைத்திடும் அற்புத கலைக்கு ஓர் சாட்சி. இரைக்காக பொறி வைத்து இல்லத்தை அமைத்திடும் அற்புத கலைக்கு ஓர் சாட்சி. சிறிய உயிரின் ஓர் அற்புத கலைக்கோட்டை. சிறிய உயிரின் ஓர் அற்புத கலைக்கோட்டை. பலத்த காற்று வீசினாலும் சேதமில்லை. பலத்த காற்று வீசினாலும் சேதமில்லை. மழையில் நனைந்தாலும் பாதகமில்லை. பலத்த காற்று வீசினாலும் சேதமில்லை, மழையில் நனைந்தாலும் பாதகமில்லை. சிலந்தி பூச்சியின் வாழ்வியல் மற்ற பூச்சிகளுக்கு அது பின்னும் மாயவலை. சிலந்தி பூச்சிக்கோ வாழ்வியல் மற்ற பூச்சிகளுக்கு அது பின்னும் மாயவலை. மொத்தத்தில் அழகிய வாழ்வியல் சித்திரம். மொத்தத்தில் அழகிய வாழ்வியல் சித்திரம் வலைக்கோட்டை. நன்றி உறவுகளே, நன்றி.